ஆமாம் மாண்டா, நான் போகிறேன். ரெண்டு பேரும் ஓரியாட்டம் போட்டுக்குவீங்க. உட்காரத்துக்கு ரெண்டு பேரும் ஓரியாட்டம் போட்டுக்குவீங்க. நாமளா போகலாம்பா. ஆ நாமளா போகலாம். இதுதான் நாட்டு pavakkai. நாட்டு pavakkai இப்படி தான் இருக்கும், சின்ன சின்னதாக தான் இருக்கும். நாட்டு pavakkai இவ்வளோ தான் வளரும். இதுக்கு மேலே பெருசெல்லாம் வள வளர்த்தே வளராது, குட்டி குட்டியாக தான் இருக்கும்.
அது அங்கோடு இது அங்கோடு கீழே
ஆ அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. என்னடா
கீழேன்னு சொன்னேன். மேலே என்ன அங்கோடு
இது வந்து கொடி நல்லா வளர்த்தே வரும். ஆனால் காய் இப்படி தான் இருக்கும், குட்டி குட்டியாக தான் இருக்கும், சின்ன சின்னதாக, நீளமாக வராது. ஒரு விதை ஊனிட்டா நல்லா பறந்து போயிடும் நம்ம வீட்டுக்கிட்ட.
கொய்யாக்கா.
கொய்யாக்காய் கொய்யாக்காய் இந்த pavakkai சாப்பிட்டா மேலுக்கு நல்ல அளவு கொடுக்கும், உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கொடுக்கும், உடம்பு நல்லா பல பலன்னு இருக்கும். பொறிச்சிக்கலாம்.
நானு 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 பையன் நானு நானு பையன்.
ம் போதும், வாங்க போகலாம்.
ஆக்கிட்டா. ம்
செடியில் இருக்கிற காய் இவ்வளோதான், இன்னும் எல்லாம் பிஞ்சா இருக்குது. இன்னொரு நாலு நாள் போனால் பொறிக்கலாம். சரி வாங்க போகலாம். ஆ போகலாம். வா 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 வா, எங்கே வேணாலும் போகுதுடா. அதான் தரத்தரப்பா சாமியை. காய் நல்லா தண்ணியில் போட்டு ஆசை எடுத்துக்கலாம். தட்டு எடுத்தா தட்டு எடுத்தா அரை மணி எடுத்தா பாப்பா.
சாமி
போடு போடு போடு.
நான் நான்
காய் பொரிச்சா இருந்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு அரை பூனை எண்ணெய்,
சாமி
நாலு வரமிளகாய், ரெண்டு பூணு கொத்தமல்லி, ஒரு பூணு சீரகம், கடலைப்பருப்பு ஒரு பூணு, உளுத்தம் பருப்பு ஒரு பூணு, ஒரு சின்ன கட்டி பெருங்காயம், கா பூணு வெந்தயம், ஒரு நாலு துண்டு பட்டை, சின்ன துண்டு தான் நாலு துண்டு பட்டை, கருப்புலாம் இருந்தாலும் ஒரு கொத்து, நாலு லவங்க, பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூனு. ஆ நல்லா மணக்கதை எடுத்துக்கலாம்.
போதுமையா?
ம் போதும். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, ஒரு பூணு எண்ணெய், பத்து பல்லு பூண்டு.
ஐய், நாலு நாள் அறிகிறேன்.
ஆ சரி சரி. அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் ரெண்டு, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி. நல்லா வதங்கி போச்சு, எடுத்துக்கலாம். ம் அதை எடுத்துக்காயா, கொட்டி இடிச்சுக்கலாம். நல்லா மஞ்சி போச்சு, இனிமேல் ஆட்டிக்கலாம், கொட்டி ஆட்டிக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு ஆட்டிக்கணும். நல்லா மஞ்சி போச்சு, இனிமேல் வலிச்சு எடுத்துக்கலாம். சரி போகலாம். pavakkai அரிஞ்சிக்கலாம். அந்த உள்ள இருக்கிற விதைய எடுக்கண்ணே.
ஆ சரியாயா.
நாட்டு pavakkai இப்படி தான் இப்படி தான் வளர்த்திருக்கோம். விவசாயக்காரர் தான் நீள நீளமாக வரும். இதுதான் நாட்டு pavakkai. இத்தோடு தான் ஊரும். இப்படி குட்டி குட்டியாக தான் இருக்கும். pavakkai அடிக்கடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா முடி நல்லா வளரும், மேல் நல்லா பளபளன்னு இருக்கும். இந்த புத்துநோய் கூட தடுக்கும். வயிற்றுல எந்த பிரச்சனை இருந்தாலும் நல்லாகும். கீரி பூச்சி பிடிக்காது. உடம்பு நல்லா சுத்தமாக இருக்கும். சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு கூட கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இந்த pavakkai யை, நாட்டு pavakkai யை அடிக்கடி கட்டாயம் சேர்த்திக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் காயை கொட்டிக்கலாம். போதுமான உப்பு. கண்ணே, அந்த புளி அலாசி புட்டி கரைச்சிட்டு வா.
ஆயா ம் சரி ஆயா.
வணங்கிக்கிடுச்சு, இதை எடுத்து கொட்டலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு,
அஞ்சு அஞ்சு அஞ்சு.
அரிஞ்சு வச்ச வெங்காயம் ஒரு கப்பு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கருப்பாக இருந்தாலும் ஒரு கொத்து. வணக்கி வச்சு காயை எடுத்து கொட்டிக்கலாம். சட்டி பிடிக்கிறது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வணங்கி போச்சு. ஆட்டி வச்சு சாத்த சாந்தை எடுத்து கொட்டிக்கலாம். ம் நல்லா சாந்து போட்டு நல்லா வணங்கி போச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேவிட்டு ஒரு எலுமிச்சங்காய் சோட்டு புளி வெந்து குடிச்சு இந்த மாதிரி இறக்கி வச்சு பக்கமாக ஊற்ற வேணும்.
மாவாங்க ஐயா பொச்சி.
புளி தண்ணி ஊற்றி அந்த புளி தண்ணி கொஞ்சம் இறக்கலாம். கொஞ்ச நேரம் ஆன மறுபடியும் இறக்கலாம். மேலே இறக்கலாம். நாட்டு pavakkai குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
வா பாப்பா, வா உட்காரு வா.
சாப்பிடு பிரியா, சாப்பிடு சாமி.
அண்ணே
ஏ pavakkai குழம்பு சூப்பராக இருக்குதாயா?
pavakkai குழம்பு சூப்பராக இருக்குதா?
ஆ.
நீ உனக்கு நாட்டு pavakkai குழம்பு நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இன்னும் ரெண்டு ரூபா சாப்பிடலாம்னு இருக்குது, தோணுது எனக்கு. சூப்பராக இருக்குது நாட்டு pavakkai குழம்பு. உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. கீழ் பூச்சி பிடிக்காது, எந்த பிரச்சனையும் வராது. கிடைச்சா வாரம் இருக்கா கூட சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குது.
கையா.